SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, வர ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பிரதோஷம், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை வந்து பிரதோஷம் வர்றதுனால இது மங்களவார பிரதோஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மங்களவார பிரதோஷம் அது மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் வேற. மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், சரிங்களா? அப்போ இந்த நாள் மிக மிக சிறப்பான நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. இன்று நந்தி பகவானுக்கு அருகம்புல்லும் அந்த காப்பு அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காப்பு அரிசி வச்சு கும்பிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. முக்கியமா இன்று மஞ்சள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால மங்களகரம் மங்களவாரம்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்போ மஞ்சள் அபிஷேகத்திற்காக மஞ்சள் வாங்கி கொடுங்க, சந்தனம் வந்து வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க. நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை கட்டி போடுங்க. முக்கியமா மஞ்சளும் சந்தனமும் நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கும் நந்தி பகவானுடைய அபிஷேகத்துக்கும் மஞ்சளும் சந்தனம் வாங்கி கொடுங்க. சந்தனத்தை வந்து அபிஷேகம் பண்ணும்போது அதன் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான பலன்களை அள்ளி வழங்குவார் சிவபெருமான். மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது இன்று செவ்வாய்க்கிழமை வேற, சரிங்களா? அப்போ மஞ்சள் அபிஷேகம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மஞ்சள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிலம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள், குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் இது அனைத்துமே விலகும். திருமணம் வந்து ரொம்ப பேருக்கு தாமதமா இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த திருமண தடைகள் அனைத்துமே விலகும். ரொம்ப நாளா வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கோம், இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், சொந்த வீடு வந்து அமையணும் அப்படின்னா இந்த பிரதோஷத்தை கொண்டாடுங்கள். நீங்க நினைத்த மாதிரியே சொந்த வீடு உங்களுக்கு அமையும். அதே நேரத்துல வாகன வசதிகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த பிரதோஷ தினத்தை தவற விடாமல் நீங்க கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் எல்லா நல எல்லா நலனும் வளமும் பெறலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.